அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் தொடர் தொடர்கிறது. அனைவருக்கும் வணக்கம். குழந்தை பாக்கியம் உண்டா? இது கேள்வி. ஆண் பிறப்பு ஜாதகம் போடப்பட்டுள்ளதுங்க. 1961 பிறந்திருக்காரு. லக்கணம் வந்து சிம்ம லக்கணம். லக்கணத்திலே செவ்வாய் ராகு, கன்னியில் சந்திரன், சனி குரு மகரத்தில், கேது கும்பத்தில், சுக்கிரன் மேஷத்தில், சூரியன் புதன் மிதுனத்தில். இவருக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இவருக்கு கிட்டத்தட்ட இப்போ 63 வயசு ஆச்சுங்க. இது வரைக்கும் குழந்தை இல்லை. இவர் பிறந்தது 1961, அதாவது 21/6/1961 நினைக்கிறேன். டைம் எல்லாம் வந்து நான் வந்து இதில் கொடுக்கல, ஏன்னா அவரோட பேர் டைமு எல்லாத்தையும் கொடுக்கல. இந்த ஜாதகம் உங்களுக்கு ஒரு விளக்கத்துக்காக கொடுத்துருக்குறேன். இந்த ஜாதகத்தில் வந்து மிதுனத்துள்ள சூரியனுக்கு ரெண்டாம் வீடான கடகத்தில் கோள் இல்லைங்க. ஐந்தாம் வீடான துலாத்துலேயும் கோள் இல்லைங்க. ஆகவே பிதிர்காரகன் சூரியன் குழந்தை கொடுப்பதில் பலம் பெறவில்லை. சூரியன் வந்து பிதிர்காரகன், அவர் வந்து பலம் பெறல. ஜாதகரை குறிக்கும் குரு வந்து மகரத்தில் இருக்கார். மகரத்துக்கு ரெண்டாம் வீடான கும்பத்தில் தடையை கொடுக்கும் கேது இருக்குது. ரெண்டாம் வீடு இதனால் பலம் பெறல, அதாவது குருவுக்கு ரெண்டாம் வீடு. அடுத்து ஐந்தாம் வீடான ரிஷபத்தில் கோள் இல்லைங்க. ஜாதகரை குறிக்கும் குரு குழந்தை கொடுப்பதில் பலம் பெறவில்லை. ஜாதகரின் மனைவியை குறிக்கும் காரக கோளான சுக்கிரன் மேஷத்தில் உள்ளார். மேஷத்துக்கு இரண்டாம் வீடான ரிஷபத்தில் கோள்கள் இல்லை. ஐந்தாம் வீடான சிம்மத்தில் செவ்வாய் பகைக்கோளான ராகுவும் உள்ளார்கள். செவ்வாய் ராகு இணைவு கருவை அழித்து விடுவார்கள். பிருகுநந்தி நாடி முறையில் பிறப்பு ஜாதகத்தில் குருவும் சனி அல்லது சூரியனும் சந்திரனும் இணைந்து ஒரே ராசியில் இருந்தால் மேசராசி கண்டிப்பாக பாதிக்கும். மேசராசி மட்டும் இல்லை, மேசராசியில் இருக்கிற கோளும் பாதிக்கப்படும். அப்படி பார்க்கும்போது மேசராசியில் இருக்கிற மேசராசியோட அதிபதி செவ்வாயும் பாதிப்பார், சுக்கிரனும் அங்கே இருக்கிற சுக்கிரனும் பாதிக்கப்படுவார். மேசராசிக்கு திரிகோண ராசியில் உள்ள கோள்களும் பாதிக்கப்படும். இது வந்து விதி. மேசராசியில் உள்ள சுக்கிரன் பாதிப்பு, எனவே இவருக்கு குழந்தை கண்டிப்பாக கிடையாது. இதுதாங்க இதுக்கு உண்டான பதில். நான் சின்ன சின்ன எபிசோடை எதுக்கு கொடுக்குறேன்னா, உங்களுக்கு கட்டத்தை பார்த்த உடனே இவங்களுக்கு குழந்தை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிடலாம். அவங்க வந்து அவங்க வாயிலிருந்து வர்றதுக்கு முதல்லயே நீங்கள் இதை பார்த்த உடனே ஓ இப்படி இருக்குது, அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை இருக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிறத நீங்கள் வந்து முடிவு பண்ணிடலாம். முடிவு பண்ணி நீங்கள் சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து அவங்க என்ன கேட்குறாங்களோ அதுக்கு உண்டான பதிலை நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கு உங்களுக்கு இது உபயோகமாக இருக்குங்கிறனால தான் இந்த மாதிரி சின்ன சின்ன எபிசோடை கொடுக்குறேன். அதுவும் உங்கள் பிருகநந்தி நாடி முறையில் நிறைய விதிகள் கிடையாது. கட்டத்தை பார்த்த உடனே நீங்கள் சொல்லிடலாம். சரி நேயர்களே, இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அடித்து உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய YouTube channel Siva Jothidam 6351. இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.